பாக்குறதுக்கு எப்பவுமே மத்தவங்களுக்கு சந்தோஷமான ஆளுப்பா இவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வெளி தோற்றத்துக்கு தன்னுடைய கஷ்டங்களை மறைத்து கொண்டு வாழக்கூடிய மீனராசியே எனக்கு எல்லாம் என்னைக்காவது ஒரு நல்ல காலம் பறக்குமா எனக்கு எல்லாம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என் தலையில எழுதவே இல்லைன்னா நிறைய நாள் பேசிருக்கீங்க இல்லையா அப்படிலாம் கிடையாது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு அதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வச்சிருக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய வீடியோ பதிவு தான் இது இந்த வீடியோ பத்தி பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான மனசுக்கு அமைதியோட சந்தோஷத்தோட தான் இந்த வீடியோ பத்தி பார்த்து முடிப்பீங்க அதிர்ஷ்டமான காலகட்டம் பிறந்திருச்சுங்க குரு பகவானோட வக்ரகதி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல காலத்தை கொடுத்துருக்கு ஏழு சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி நம்ம பேச போறோம் அது என்னன்னு அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல மீன மீனராசிக்கல ஓம் குரு போற்றி போட்டு போட்டு அப்படின்னு நாமத்தை சொல்லி தொடங்கலாம் முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க மீனம் அப்படின்னாவே அடி சொன்னதான் கஷ்டத்தை மடிப்பீங்க பிரயோஜனம் என்ன சுயநலவாதி மன அழுத்தக்காரன் கெட்டிக்காரன் இவெல்லாம் நிறைய வச்சிருப்பான் போல இருக்குது அப்படின்னு மற்றவங்களுடைய வீண் வாய் அளவுக்கு தான் ஆளாகி நிற்கிறீங்க எழுத்து பேசாம இருந்து என்ன சாதிச்சிங்க இனியாவது நீங்க சாதி காட்டியும் உங்களை சாதிக்க வைக்கக்கூடிய காலகட்டம் அது வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் இருந்து அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் நான்கு மாத காலம் உங்களுக்கு நல்ல காலம் சிம்மாசனத்துல அமர போறீங்க தொட்டதெல்லாம் பொண்ணா மாறப்போகுது குரு பார்க்க கோடி நன்மைன்னு நாங்க பேசுவோம் இப்படி ஜாதகத்துல அதே மாதிரி குரு பார்க்க கோடி பாவங்களும் விலைக்கு போகும் சோ மீன ராசியை வரைக்கும் பாவாப்பட்ட ஜென்மம்னு நீங்க நினைச்சீங்க இல்லையா உங்களுக்கு எல்லாம் ஒரு பாவமும் இல்லை நாங்க சொல்றோம் குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்லதே பண்ணணும்ட்டு முடிவு எடுத்துட்டு ஜம்முன்னு உக்காந்துட்டாரு சோ வரக்கூடிய நல்ல வாய்ப்பு பயன்படுத்துகிறீங்க வரக்கூடிய பணத்தை தூக்கி பாக்கெட்ல போட்டு ஜாலியா வாழ போறீங்க என்ன அந்த ஏழு சுவாரஸ்யமான விஷயம் பார்க்கலாமா முதல் சுவாரஸ்யமான விஷயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குங்க ரெண்டாவது குழந்தை கிடைக்கும் குழந்தை வரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வரம் எப்பேற்பட்ட பணத்தை கூட நம்ம சம்பாதிச்சிடலாம் அந்த குழந்தை வரம் அப்படிங்கிறது கடவுள் நினைச்சா மட்டும் தான் கிடைக்கும் சோ அந்த வரம் இந்த காலகட்டத்துல உண்டு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கை கூடும் பல இடத்துல க வரம் தேடியாச்சு பார்க்குடிய வரன் எல்லாம் செட்டே ஆகல இப்படியே காலம் போயிடுச்சு வரன் பார்த்து வரன் பார்த்து காலம் போயிடுச்சு அப்படின்ற கூடிய மீனராசி கூட இந்த காலகட்டத்தில் நல்ல வரண் அமையும் அதுவும் மனசுக்கு பிடிச்ச நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும் பெண் இருந்தீங்கனாக்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா நல்ல வாழ்க்கை துணை அமையும் ஆட போங்க நீங்க நான் தேடி தேடி அழுத்து போய் நான் தேடுறதே விட்டுட்டேன் வரன் பார்க்கறதே விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நீங்க இப்ப அமைதியா இருந்தாலும் உங்களை தேடியே ஒரு நல்ல வரன் அமையும் சரிங்களா அடுத்து இரண்டாவது விஷயம் இத்தனை காலம் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இல்லை சிக்கலா இருந்துச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை அடுத்தடுத்து நீங்க பாத்துக்கிட்டே இருந்தீங்க இல்லையா அந்த நிலை மாறப்போகுது உடல் ஆரோக்கியம் சரியாகும் உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது அடுத்தது வேலையை பொறுத்த வரைக்கும் வேலையில புதிய உற்சாகம் பிறக்கும் இந்த குரு பகவானுடைய வக்ரகதி அப்படிங்கிறது உங்களுக்கு வேலையில அதீத அனுகூலமான பலனை கொடுக்கிறாரு பதி உயர்வு கொடுக்கறாரு சம்பள உயர்வு கொடுக்கறாரு ரொம்பவே உற்சாகமா வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு மேல் அதிகாரிங்கிட்ட அன்பும் கூட வேலை செய்யறவங்களால ஆதரவும் உண்டுங்க அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்பாவு கூடயும் சரி அண்ணன் தம்பி உறவுலயும் சரி இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாக போகுது இருந்தாலும் குடும்பத்திலையும் சரி நட்பு வட்டாலும் சரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் சரி கொஞ்சம் கவனமா மட்டும் யோசிச்சு பேசணும் வார்த்தையை விட்டுடக்கூடாது நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளியே வருது அப்படின்னாக்கா அது இனிமையான வார்த்தையா மட்டும்தான் இருக்கணும் இல்ல அவங்க வந்து நம்மளை கோபப்படுத்துறாங்க கொஞ்சம் தப்பானவங்க அப்படி இப்படின்னு யார்கிட்ட பேசினாலும் சரி வார்த்தைகள்ல நிதானம் இருக்கணும் யோசிச்சுதான் நீங்க பேசணும் அதாவது நீங்க ஒரு வார்த்தை பேசுறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு சாதகமா உங்களுக்கு பாதகமா இல்ல அவங்களுக்கு ஏதாவது பாதகமான பலனை கொடுத்துருமா இப்படி யோசிச்சுதான் பேசணும் சரிங்களா அடுத்து மூணாவது விஷயம் வேலை ரீதியா நீங்க சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலம் உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஒண்ணு ரெண்டு இல்லைங்க பல புதிய வேலை வாய்ப்புகள் நீங்க தான் சூஸ் பண்ண போறீங்க எந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும் நல்ல உயர்வு வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் அடுத்தது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்கு தொழில நல்ல வளர்ச்சி பார்க்கலாம் குறுகிய முதலீட்டுல கூட அதிக லாபத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம் முக்கியமா இந்த காலகட்டத்துல சொத்து வளர்ச்சி கிடைக்கும் பொன் பொருள் சேரும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு பெருகிட்டே போகும் ஏன்னா குரு பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படின்னு உங்க வாழ்க்கையை சோதிச்சு பார்த்த காலம் மாறி சாதிச்சு காட்ட வழி கொடுத்துக்கிறாரு ஆரோக்கியத்திலும் சரி குடும்பத்திலும் சரி உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் எல்லாமே காணாம போக போகுது தலைக்கு வந்த விஷயங்கள் எல்லாமே தலை பாகையோடு ஓடி போயிடுச்சு ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான அமைப்புல இருக்கு ஐந்தாவது விஷயம் உங்களுடைய குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாயிருங்க பொறாதர நிலையில நல்ல மேம்பாடு உண்டு ஆரோக்கிய ரீதியா முன்னேற்றம் உண்டு சக்கரை வியாதி இல்ல இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே சரியாக கூடிய காலகட்டம் அடுத்ததா ஐந்தாவது ஒரு விஷயம் மிக மோசமான பொருளாதார நிலையில மாட்டிக்கிட்டு முழிச்சுட்டு இருந்தீங்க கடன் பிரச்சனை கழுத்தை நெறிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை இப்படி பல பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுட்டு இருந்த ராசி இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனைகள் எல்லாமே தன்னால சரியாக போகுது பொருளாதார ரீதியா பல விதங்கள்ல பண உண்டு தொழில வெற்றி வியாபாரத்துல வெற்றி தனியார் துறை இல்ல அரசாங்கத்துறை எல்லா விதங்களையும் வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க உற்சாகமா வேலை பார்க்க போறீங்க ஏன்னா பண அந்த அளவுக்கு இருக்க போகுது பிரச்சனை அப்படிங்கறதுல இன்னைக்கு கிடையவே கிடையாது மீன ரசையை பொறுத்த வரைக்கும் அடுத்த நான்கு மாத காலம் பிரச்சனை அப்படின்னாவே அது நீங்க பிரச்சனைன்னு எழுதி வச்சா கூட அது ஓடி போயிடும் அழிஞ்சிரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட போகுது இத்தனை காலம் குழந்தை இல்லை போகாத கோயில் இல்லை போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல பண்ணாத பரிகாரம் இல்லை இப்படிலாம் புலம்பிட்டு இருந்தா கூட மீன ராசிக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயம் குழந்தை பாக்கியம் உண்டு ஓகேங்களா ரீதியே சரியாக போகுது குடும்ப வாழ்க்கையும் சீராக போகுது கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கப் போகுது ஓகேங்களா உறவுக்காரர்கள் வகையிலும் நல்ல செய்திகளையும் எதிர்பார்க்கலாம் நட்பு வட்டாரத்திலையும் உங்களுக்கு ஆதரவு உண்டு அடுத்ததான் ஆறாவது ஒரு விஷயம் கடந்த ஆறு ஏழு வருஷமா ரொம்பவே கடுமையா கஷ்டப்பட்டீங்க பல விஷயங்கள்ல அசிங்கம் அவமானன்ட்டு ஒரு மாதிரி வாழ்க்கையை முடிச்சிக்கெல்லாம் கூட நினைச்சிருப்பீங்க மோசமான பொருளாதார நிலை கூட அதன் காரணமா ரொம்ப ஏழ்மையா நாளைக்கு நீங்க போயிருந்தா கூட இந்த காலகட்டத்துல அது எல்லாமே சரியாகி சொத்துக்களை வாங்கி குவிக்க போறீங்க சொத்தை வித்துட்டீங்க பரம்பரை சொத்தே இல்லை ஒருத்த பைசா பாக்கெட்ல இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட திடீர்னு யோகம் வந்து சேரும் அதன் காரணமா பாக்கெட் நிறைஞ்சிச்சு அப்படின்னாக்க நீங்க உங்க வித்த சொத்தையும் சரி அதற்கு மேற்கொண்டு பல சொத்துக்களை வாங்கி குவிக்க போறீங்க வீட்டையே காலி பண்ணிட்டீங்க சொந்த வீடு வித்துட்டு இருந்த நிலமையில கூட இந்த காலகட்டத்துல வீடு கட்ட போறீங்க நிலம் வாங்க போறீங்க சொத்து சேர்க்கை சேர்ந்துகிட்டே இருக்கும் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை கோட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரிங்க அந்த கேஸ் விஷயம் கூட உங்களுக்கு சாதகமான அமைப்பில் முடிய போகுது நீங்க எதிர்பார்க்காமலேயே அந்த பூர்வீக சொத்து உங்களை வந்து சேரும் அடுத்த ஏழாவது விஷயம் நிலம் வாங்குறீங்கன்னு நம்ம முன்னாடி சொன்னேன் அதே மாதிரி வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறும் திருமண செலவுகள் இருக்கும் வீடு கட்டுவீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க நீண்ட நாட்கள யாரோ ஒருத்தன் கடன் கொடுத்துருப்பீங்க உங்களுடைய பணம் கேட்டு கேட்டு அழுத்து போச்சு நீங்களே மறந்துட்டீங்க போடா நாசமா போடா என் பணத்தை வச்சிட்டு நீ எப்படிதான் நல்லா இருப்பியோ அப்படி நீங்க விட்ட பணம் கூட வீடு தேடி வந்து வாங்கிட்டு போன அந்த ஆளு உங்க கையில கொடுக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டம் பண விஷயத்துல மனசு விஷயத்துல தொழில் விஷயத்துல ரொம்பவே முன்னேற்றத்துக்கு போக போறீங்க மனசுல தெம்பு இல்ல தைரியம் இல்லைனா சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த நிலை மாறப்போகுது ரொம்பவே தெம்பா கம்பீரமா இனி மீனராசி வாழ்க்கையை வாழ போறீங்க வரக்கூடிய சுப செலவுகளால சந்தோஷம் மட்டும் இல்லைங்க நிம்மதியும் உண்டு உங்களை பொறுத்திருக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று சரணாகதி அடைவதனால அவரை சென்று வழிபாடு செய்து வருவதனால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சமான பாதை உண்டு வழி தெரியாம திக்கு தெரியாம எங்க போய் ஓடுறது எங்க போய் ஒளியறது என் வாழ்க்கையில நல்ல விதத்துல மாறுமாலாம் பேசுனீங்க இல்லையா அதுக்கு எல்லாத்துக்கும் இவர் உங்களுக்கு பொறுப்பு ஏத்துக்கிட்டு நிக்கிறாரு யாம இருக்க பயம் ஏன்னு உங்களை வந்துட்டு அழைக்கிறாரு போயிட்டு வாங்க இந்த நான்கு மாத காலத்துல முடிஞ்சதான் போயிட்டு வாங்க இல்ல அப்படின்னா அணுதினமும் வீட்லயே போன்ல வந்து பாத்தினாக்க திருச்செந்தூர் முருகனுடைய படத்தை வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அடிக்கடி பாத்துக்கிட்டே வாங்க முருகா முருகான்னு அழைச்சிக்கிட்டே வருவதன் காரணமா வந்த பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே காணாம போகும் தலைக்கு வந்து தலைப்பாகையோட போகும் மழை மாதிரி வந்த பிரச்சனை பனி மாதிரி உங்களை விட்டு விலகி போகும் உங்களை வெட்ட வந்தவங்க கூட உங்களை தொட கூட முடியாம ஓடி ஒளிவாங்க எதிரிகள் மறைவாங்க எண்ணங்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசா அந்த நான்கு மாத காலத்துல வரக்கூடிய வாய்ப்புகளை அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்துங்க ஓஹோன்னு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பசங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் சரி இனி கூட எல்லா நாட்களுமே மீன ராசிக்கு மகிழ்ச்சியான நாட்களாவே அமையட்டும் ஓம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை போற்றி போற்றி ஓம் சரவண பவ ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்படுச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க இன்னாலும் என்னாலும் பொன்னாலாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்